அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. சனிப்பெயர்ச்சி பலன்கள் மீன ராசி. இந்த மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க இந்த மீன ராசிக்காரங்க. இவர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஏழரை சனி ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கிறது. இது இவ்வளவு நாட்களாக விரயச்சனியாக இருந்தது. இனி ஜென்மச்சனியாக மாற்றம் பெற இருக்கிறது. இந்த விரயச்சனிலேயே ஏகப்பட்ட பேர் வேலை இழந்திருப்பாங்க, வேலை மாற்றம் நடந்திருக்கும், இடம் மாற்றம் நடந்திருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், இப்படிலாம் பல பிரச்சனைகள் உருவாயிருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைகள்லாம் உருவாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் சனி ஜென்மத்துக்கு வருவதும், ஜென்மத்தில் ஏற்கனவே ராகு இருக்குது, ராகுவோடு இணைந்து கொஞ்ச நாள் இருக்க போகிறார். இது ஆரம்பமே உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்க போகுது. இந்த ஏழரை சனி ஜென்ம சனியாக இன்னும் 2.5 வருஷம் நடக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். நேர நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கிறது அவசியம். தூக்கம், நல்ல தூக்கம் அவசியம். இது ரெண்டுமே அவசியம் அவங்க எடுத்துக்கணும். அதே போல் உடற்பயிற்சி, வாக்கிங் இது போன்றவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் இனிமே. அதே போல் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் பிரச்சனை ஏற்படும். சிலர் பள்ளி மாற்றம், கல்லூரி மாற்றம் இது போன்ற அமைப்புகள்லாம் இனி நடக்கும். குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். கூட்டு குடும்பமாக இருப்பவங்க தனி குடித்தனம் போவாங்க. இது போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனியில் நடக்கும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. வாகனங்களில் கவனம் தேவை. புத்திரர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். புத்திரர்கள் கல்வியில் மந்தமாக செயல்படுவார்கள். இது போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து சேரும். ஒருவருக்கொருவர் விட்டு போவது, விட்டு கொடுத்து செல்வது மிகவும் அவசியம். அமைதி காப்பது மிக மிக அவசியம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. அதேபோல் தந்தை மகன் உறவு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. தொழிலில் கவனம் செலுத்த முடியாது. சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது. மூணாம் பார்வையாக உங்களுக்கு சனி பகவான் மூணாம் இடத்தை பார்க்குறார். அப்போ கீர்த்தி, புகழ் இதெல்லாம் குறையும். முன்னாடி இருந்த மாதிரி சொன்ன டயத்துக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுக்க முடியாது. வேலை பார்க்குறவங்களுக்கு அது மாதிரி தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேணும்.
வேலையில்லாகட்டும், வேலை மாற்றங்கள், வேலை இருக்கிற வேலையை வந்து தக்க வச்சுக்கணும். வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சா இந்த 2.5 வருஷமும் வேலை, புது வேலை கிடைக்காம வீட்டிலேயே இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. அதேபோல் இவர்கள் வந்து வெளியூர் பயணங்கள் அல்லது வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் ஜென்மச்சனி வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வெளியூர் செல்பவர்கள் படிப்பாக இருக்கட்டும், வேலைக்காக இருக்கட்டும், வெளியூர் அல்லது வெளிநாடு செல்பவர்களுக்கு யோகமான காலம். அதேபோல் திடீர் பண வரவுகள் அவ்வப்போது வந்து சேரும். சிலருக்கு வந்து இந்த லாட்ரி அல்லது ஆன்லைன் ட்ரேடிங் இதில் எல்லாம் வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஒரு முறை குச்சனூர் அல்லது திருநள்ளாறு சென்று வர வேண்டும், கண்டிப்பாக சென்று வர வேண்டும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு சனி பகவானுக்கு எள் எண்ணெயில் தீபம் போடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.